ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். அதையெல்லாம் நீங்கள் வந்து எதுக்காக எந்த விஷயத்துக்காக வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் அதெல்லாம் வந்து மாற்றிக்கணும்னு எப்போதுமே நான் நினச்சதில்லை. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு எல்லாரும் எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு இதாக வந்து இருக்க மாட்டாங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம அவங்கள்ட்ட நம்ம வந்து பேசிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கல. ஆனால் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர்ந்தால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் வந்து பண்ண முடியும். அதை தாண்டி நான் நீங்கள் எந்த விஷயத்துலையும் எதுக்காகவும் ஒன்றும் இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து மற்றவங்கள நம்ம வந்து ஈஸியாக வந்து நினச்சிக்கிறோம், பண்ணுறோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதை தாண்டி நம்ம யாருக்கு என்ன வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஹெல்ப் பண்ண போனாலும் வந்து அது நமக்கே வந்து இதாகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, இல்லைங்கள. நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு இது வந்து நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா அது ஓகே தான். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. குறை சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக வந்து எடுத்துக்கணும், பண்ணணும், செய்யணும். அதுதானே தவிர அதை தாண்டி நம்ம உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசாமல் இருந்தீங்கன்னா அதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் பேசாமலாம் இருக்க சொல்லலை. ஏன்னா பேசுகிறோம் பேசலை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளால் வந்து முடியலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நினச்சி பார்க்கக்கூடாது. ஏன்னா எப்போதுமே நம்மளுக்கு முடிகிற விஷயங்களை மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டான இதில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான். அதெல்லாம் ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாத மாதிரி போகுது அப்படிங்கிறப்ப அதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்காது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைப்பா, எல்லாமே எனக்கு புரியுது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பேசிடுறீங்க. ஆனால் வந்து அதெல்லாம் தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தானே நானும் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கல. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், தெரியாமல் இருக்காது. இப்போ இப்போ இந்த விஷயங்களில் நம்ம வந்து யாருக்கும் எந்த இதுக்கும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இல்லை அப்படிங்கிறத தாண்டி அது அதுக்கான ஒரு இது இதை வந்து நம்ம தான் வந்து சரியான ஒரு இதாக இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நம்ம வந்து இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, கரெக்டு, நான் இல்லைங்களப்பா. ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வந்து கொஞ்சம் யோசிச்சு தானே இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் வந்து இப்போ நீங்கள் இதுக்கு வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அதுவே வந்து போதும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்தில் நோக்கி போனீங்கனாலே அதுவே நம்மளுக்கு எல்லாம் சரியாயிடும். அதை தவிர வேறு யாரும் நம்மளுக்கு ஒரு செய்யலை பண்ணலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். எல்லாமே வந்து யோசிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி யோசித்தா போதும். அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாலே நம்மளுக்கு எல்லாம் சரியான மாதிரி தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் புரியுது புரியுது, எனக்கு வந்து புரியாமல் இல்லை. எல்லாமே எல்லா விஷயத்துலையும் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து நம்ம மற்றவங்கள நம்பி நம்ம இது பண்ண முடியாது. நம்புறனால ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி.